வாங்கண்ணா.
அசோக் அசோக் தான் இன்னும் பேர்
சந்தோஷமான விஷயம். திங்ஸ் பண்ணுறது ஆச்சரியம், எல்லாமே ஆச்சரியமாக இருக்குது ஒன்று ஒன்று.
நியூஸ்லாம் மேக்ஸிமம் எல்லாம் வந்து எந்த பிள்ளையார் இருக்கோ
அதான் சொல்கிறேன், அது வந்து ரொம்ப ஆச்சரியம் இல்லை.
குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் ஆச்சாரிய குருப்யோ நமஹ. அபர்யாப்தமதாச்சாரிய மகாதேசிகாய நமஹ. முனிநாதவம்சசதபாரிஜாதம் ஸ்ரீ வெங்கடவரத தாத்தையாரிய கிருபைகபாத்திரம் தத்துவம் சுதம் பண்டிதராஜமாரியம் தர்மஸ்வரூபாய கருணாசாகர் வந்தே ஸ்ரீ அபர்யாப்தமதாத்தாய குருமாஸ்யா மகா நாராயணாய. ஸ்ரீமதே லக்ஷ்மி ஹயவதன பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. நமோ வாச்சே நமோ வாச்சஸ்பதியே நமோ விஷ்ணவே பிரகதே கரோமி என்று யஜுர்வேதத்தாலும், அசாகசோ அனபாயஸ்ரீச சகாய ஸ்ரீயை வசாத் ஸ்ரீமன் நாராயணோ வாசுதேவோன்யாத் விஷ்ணு கிருத்தமஹா என்று ஹயக்ரீவ சகஸ்ரநாமத்தாலும் போற்றப்படுபவரும், வந்தே லக்ஷ்மீபதிம் தேவம் சங்கச்சக்கர கதாதரம் வித்யாமூர்த்திம் ஹயக்ரீவம் சப்தார்த்த ஞானலப்தையே என்று ஆகம சாஸ்திரத்தினால் போற்றப்படுபவரும், ஞானானந்த மயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகத்தும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே என்று நம் ஆச்சாரிய சார்வபௌமன் ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகனால் மங்களாசாசனம் பண்ணப்பட்டவரும், முன்னி உலகேழும் மன்னியுண்ட முனிவரோடு தானவர்களும் திசைப்ப வந்து பண்ணுகளை நால்வேத பொருளையெல்லாம் பரிமுகமாய் அருளிய எம் பரமன் காண்மின் சென்னல் மலி கதிர்கவரி வீச சங்கமவை முரளச் செங்கமல மலரை ஏறி அன்னமலி படையொடும் அமரும் செல்வத்து அணியெழுந்தூர் நின்று அமர்ந்த உகந்த அமரர் கோவே என்று திருமங்கையாழ்வாராலும் திருவோணத்தான் உலகாலும் என்பார்களே என்று பெரியாழ்வாராலும் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள் ஸ்ரீயப்பதியாய் அவாப்த சமஸ்த காமனாய் சர்வ கல்யாண குணாத்மனாய் தன்னை வந்து சேவிக்கின்ற அடியார்களுக்கு தமதனைத்தும் அவர்தமக்கும் வழங்கி வைகுண்ட வாசோபி நமோபிலாஷ என்ற ஸ்ரீ சுவாமி தேசிகனின் திருவாக்குப்படி அந்த திவ்ய சூக்தியை நினைவூட்டுகின்றபடி வேதபுரியாம் நம் புதுச்சேரியிலே ராமகிருஷ்ணா நகர் என்ற திவ்ய தேசத்திலே அதி அற்புதமாக வேறெங்கும் காண கிடைக்காத ஸ்வர்ண தர்மாதிபீடத்தில் வீற்றிருந்து அருள்பாலித்து கொண்டு இப்படி ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ க்ஷேத்திரமாகவும் ஸ்ரீ தென் அகோபில க்ஷேத்திரமாகவும் பரிமளிக்கும் நம் ஆலயத்தின் 54வது வருஷ பிரம்மோற்சவம் பாஞ்சராத்திர ஆகமப்படி நாளது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் 11ஆம் தேதி 27/8/2025 தொடங்கி வேதபாராயண திவ்ய பிரபந்த சேவையுடன் நடைபெறுகின்றது. பிரம்மோற்சவம் தொடங்குவதற்கு முன் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளபடி ஆலய வளாகத்தையும் அதன் சுற்றுப்புறங்களையும் சுத்தம் செய்யப்பட்டு புஷ்பங்களாலும் மாவிலை தோரணங்களாலும் அலங்காரம் செய்யப்படுகின்றது. இந்த செயல்முறையை ஆலய சுத்தி மற்றும் அலங்காரம் என்று பெரியவர்கள் அனுபவிப்பார்கள். பிரம்மோற்சவம் தொடங்குவதற்கு முதல் நாள் சாயங்காலம் விஸ்வக்ஷேனர் உற்சவமும் மிருத்து சங்கிரகணம் என்ற அங்குரார்ப்பணம் ஆகியவை நடைபெறுகின்றன. பாகவதர்களுக்கு மரியாதை செய்வதன் மூலம் பகவானுக்கு மகிழ்ச்சியடைய செய்யலாம் என்பதும், பாகவதர்களுக்கு செய்யும் மரியாதையை பகவான் உளமுகந்து ஏற்றுக்கொள்வான் என்பதும் நம் விசிஷ்டாத்வைத சித்தாந்தமாகும். அப்படி தன் நெஞ்சிலேயே உதைத்த பிருகுமுனிவரையும் கூட அவர் பரம பக்தர் என்பதால் அவருடைய திருவடியை வருடி அனுகிரகித்தவன் அல்லவா நம் எம்பெருமான். ஆகவேதான் இந்த விழாவை தொடங்குவதற்கு முன் பாகவதர்களை சிறப்பிக்குமாறு, பாகவதர்களுடைய அனுகிரகம் பெறுகின்றபடி நித்திய சூரிகளான விஸ்வக்சேனர், ஆதிசேஷன், அனந்தன், சுதர்சனம் போன்ற பரம பாகவதோத்தர்களை பரிவார தேவதைகளாக பிரார்த்தித்து கொண்டு இந்த பிரம்மோற்சவம் தொடங்குகின்றது. மிருத் சங்கிரகணம் என்பது நாம் வாழ்கின்ற இந்த பூமி, இந்த பூமியிலே நாம் பிறந்ததால் தான் பகவத் கைங்கரியம் பண்ணுகின்ற மகா பாக்கியத்தை நாம் அடைந்திருக்கின்றோம் என்பதனால் பூமாதேவியை சேவித்து அவளுடைய அனுகிரகத்துடன் சிறிது மண்ணை எடுத்து வந்து பரிசுத்தமான இடத்திலே அந்த மண்ணை எடுத்து பரிசுத்தமான புனிதமான இடத்திலே அதை பரப்பி நவதானியங்களை அதில் இடப்பட்டு அங்குரார்ப்பணம் என்னும் வைபவம் அடுத்து நடைபெறுகின்றது. அடுத்து துவஜாரோகணம் நடைபெறுகின்றது. துவஜம் என்றால் கொடி, ஆரோகணம் என்றால் ஏற்றுவது. பிரம்மோற்சவத்தின் முதல் நாள் மாலையில் ஆலயத்தில் துவஜஸ்தம்பத்திலே வேத முழக்கங்களோடும் ஜெயகோஷங்களோடும் பட்டாச்சாரியர் கருடக்கொடியை விமரிசையாக ஏற்றுவது துவஜாரோகணம் என்று அழைக்கப்படுகின்றது.
உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜா என்று நாம் சுப்பிரபாதத்திலே சேவிக்கின்றோம் அல்லவா? பையுடையனாக பகைக்கொடியான் என்று பெரியாழ்வார் மங்களாசாசனம் பண்ணினார் அல்லவா? அத்தகைய கருடப்பெருமான் வீற்றிருக்கின்ற அந்த கருடக்கொடியை பிரம்மோற்சவத்தில் துவஜாரோகணத்தின் பொழுது ஏற்றப்படுகின்றது. உயர உயர பறக்கின்ற கொடியின் வழியாக உயர உயர பறக்கின்ற கருடாழ்வார் பூஹா புவஹா சுவஹா என்று அனைத்து லோகங்களையும் சுற்றி சத்தியலோகம் வரை சென்று தேவேந்திரன், அக்னிதேவன், வாயுதேவன், தர்மதேவன், குபேரன், அஸ்வினி குமாரர்கள் போன்ற தேவர்களையும் வசிஷ்டர், விஸ்வாமித்ரர் போன்ற மகர்ஷிகளையும் கின்னரர், கிம்புரர்கள் போன்ற கந்தர்வர்களையும் நேரில் சந்தித்து பிரம்மோற்சவத்திற்கு வந்து அனுகிரகிக்கும்படி அழைப்பதாக ஐதிஹ்யம். பாகவதரை பற்றி கொண்டால் பகவானை எளிதில் அடைந்துவிட முடியும் என்பது அவர்களுக்கு தெரியும் என்பதால் கருடனை பின்பற்றி கொண்டு பக்தி, ஞானம் ஆகிய இரண்டு சிறகுகளின் உதவியோடு எம்பெருமான் திருவடி நிழலை அடைவதால் அவர்கள் எம்பெருமானிற்காக பிரம்மோற்சவத்திலே வந்து கலந்து கொள்கின்றார்கள் என்பது ஐதிஹ்யம். இப்படிப்பட்ட பிரம்மோற்சவம் நம் ஆலயத்திலே மிகவும் பக்தி ஸ்ரத்தையுடன் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. நாளது விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 11ஆம் தேதி 27/8/2025 தொடங்கி பிரம்மோற்சவம் வேத பாராயண திவ்ய பிரபந்த சபையுடன் நடக்கின்றது. வேறு எங்குமே காண கிடைக்காத வகையிலே பரிமுகனாய் அருளியவாறே திருவீதியிலே வாகனங்களில் எம்பெருமான் எழுந்தருளுவது, அதாவது ஹயக்ரீவ பெருமாள் எழுந்தருளுவது இந்த திவ்ய தேசத்தில் மட்டும்தான் காண கிடைக்கும். ஸ்ராவணம் என்றால் நட்சத்திரத்தில் ஏற்றம், கேட்பதிலே ஏற்றம், வழிபாட்டிலே ஏற்றம், வேதத்திலே பெருமையுடைய ஏற்றம் என்று பல பொருள்கள் உண்டு. அத்தகைய ஸ்ராவண மாதமாகிய ஆவணி மாதத்திலே மேற்கண்ட எல்லாவித ஏற்றங்களையும் நமக்கு நல்விதமாக நல்கி அருள் புரிகின்ற ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர்க்கு அத்தத்தின் 10ஆம் நாள் தோன்றிய அச்சுதன் என்ற ஆழ்வார் அருளியுள்ளபடி ஆவணி ஹஸ்தத்தில் பிரம்மோற்சவம் தொடங்குகின்றது. நீ பிறந்த திருவோணம் என்றபடி ஆவணி திருவோணத்தில் பிரம்மோற்சவத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் திருத்தேர் உற்சவம் கண்டருளுகின்றார். இத்தகைய வைபவமும் இந்த ஆலயத்தில் மட்டுமே பிரத்யேகமாக காணக்கூடிய ஒரு நிகழ்வாகும்.
பிரம்மோற்சவத்தின் போது எம்பெருமானின் சங்கல்பப்படி சர்வலோக யோகக்ஷேமத்திற்காக 10 நாட்களும் தினமும் காலை மாலை இரு வேளைகளிலும் திருமஞ்சனம், வேதபாராயணம், பிரபந்த சேவை, சாற்றுமுறை, இரவு திருவீதி புறப்பாடு என்று நம் சன்னதியில் எழுந்தருளியிருக்கும் நவ நரசிம்மர்களில் தினமும் ஒரு நரசிம்மருடன் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவன் திருவீதி உலா வருகின்றார். 27/8/2025 புதன்கிழமை அன்று அனுக்ஞை, மிருத்சங்கிருக்கணம், நகர சோதனை, ஸ்ரீ விஸ்வக்சேனர் திருவீதி புறப்பாடு ஆகியவை நடைபெறுகின்றது. 28/8/2025 வியாழக்கிழமை அன்று காலை துவஜாரோகணத்துடன் பிரம்மோற்சவம் தொடங்கி மாலை சந்திரபிரபையில் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் சேவை சாதிக்க உடன் ஸ்ரீ ஜுவாலா நரசிம்மரும் திருவீதி புறப்பாடு கண்டருள்கின்றனர். 29/8/2025 வெள்ளி அன்று காலை கிருஷ்ண காயத்ரி ஹோமமும் மாலை சூரிய பிரபையில் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் சேவை சாதிக்க உடன் ஸ்ரீ அகோபில நரசிம்மரும் திருவீதி புறப்பாடு கண்டருள்கின்றனர். 30/8/2025 சனி அன்று காலை ஸ்ரீ ஹயக்ரீவ ஹோமமும் மாலை சேஷவாகனத்திலே ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் சேவை சாதிக்க உடன் ஸ்ரீ வராக நரசிம்மர் திருவீதி புறப்பாடு கண்டருள்கின்றார். 31/8/2025 ஞாயிறு அன்று காலை ஸ்ரீ சுக்த ஹோமம் விமரிசையாக நடைபெறும். மாலை கருட சேவையில் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் சேவை சாதிக்க உடன் ஸ்ரீ மாலோல நரசிம்மரும் திருவீதி புறப்பாடு கண்டுகின்றார். இது இரட்டை கருடை சேவையாக இங்கு நாம் சேவிக்கலாம். 1/9/2025 திங்கள் அன்று காலை ஸ்ரீ ராமகாயத்ரி ஹோமமும் மாலை ஹனுமந்த வாகனத்திலே ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் சேவை சாதிக்க உடன் ஸ்ரீ பார்கவ நரசிம்மரும் திருவீதி புறப்பாடு கண்டருள்கின்றார். 2/9/2025 செவ்வாயன்று காலை ஸ்ரீ சுதர்சன மகாஹோமமும் மாலை யானை வாகனத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் சேவை சாதிக்க உடன் ஸ்ரீ காரஞ்ச நரசிம்மரும் திருவீதி புறப்பாடு கண்டருள்கின்றனர். 3/9/2025 புதன் அன்று காலை ஸ்ரீ புருஷசுக்த ஹோமமும் மாலை சூர்ணோத்சவ உற்சவத்தில் கோரதத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் சேவை சாதிக்க உடன் ஸ்ரீ யோகானந்த நரசிம்மரும் சத்ரவட நரசிம்மரும் திருவீதி புறப்பாடு கண்டருளுகின்றார்கள். 4/9/2025 வியாழன் அன்று காலை ஸ்ரீ நிருசிம்ம ஹோமமும் மாலை புன்னைமர வாகனத்தில் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் வெண்ணெய்த்தாழியுடன் சேவை சாதிக்க உடன் ஸ்ரீ பாவன நரசிம்மரும் திருவீதி புறப்பாடு கண்டருளுகின்றார். 5/9/2025 வெள்ளி என்று காலை ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி உற்சவத்தில் திருத்தேரில் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் திருவீதி புறப்பாடு கண்டருளி பின் தீர்த்தவாரி நடைபெறுகின்றது.
5/9/2025 வெள்ளி அன்று மாலை விசேஷமாக துவாதச ஆராதனத்துடன் புஷ்பயாகமும் பூர்ணாகுதியும் சாத்துமுறையும் நடந்து கஜா அவரோகணம் நடைபெறுகின்றது. 6/9/2025 சனியன்று திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகின்றது. இத்துடன் இந்த பிரம்மோற்சவ மகோத்சவம் பூர்த்தி அடைகின்றது. இப்படிப்பட்ட பிரம்மோற்சவத்தில் அனுதினமும் வேத பிரபந்த பாராயணம், சாற்றுமுறை, டோலோத்சவம், தீர்த்த பிரசாத கோஷ்டி என்று வெகு விமரிசையாக நடைபெறுகின்றது. மேற்படி பிரம்மோற்சவத்தில் பங்கு கொண்டு உதவ விரும்பும் ஆன்மீக அன்பர்கள் பொருளாகவோ அல்லது நிதியாகவோ அளித்து ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம பெருமானின் பரிபூர்ண அனுகிரகத்தை அடையும்படி பிரார்த்திக்கின்றோம். இது இந்த ஆலயத்தில் நடைபெறுகின்ற பிரம்மோற்சவத்தை பற்றிய நிகழ்ச்சியை குறிப்பாக சொன்னோம். அடுத்து எல்லோரும் அறிய வேண்டும் என்பதற்காக பிரம்மோற்சவம் என்றால் என்ன, அது ஏன் நடத்தப்படுகின்றது என்பதை சிறிது பார்ப்போம். நம் சனாதன தர்மத்தை அடிப்படையாக கொண்ட நம் இந்து சமயத்தில் பிரம்மோற்சவம் என்பது பிரம்மனால் முதன் முதலில் திருமலையில் நடத்தப்பட்டது என்பது ஐதீகம். அதை அனுசரித்து கொண்டு அனைத்து பிரசித்தி பெற்ற ஆலயங்களிலும் இந்த பிரம்மோற்சவ விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த பிரம்மோற்சவம் பற்றி ஒரு புராண கதை உண்டு. பொதுவாக ஒரு வழக்கு உண்டு, நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்று சொல்லுவார்கள். ஒரு சமயம் ஹோமங்களில் யாகங்களில் செய்யப்படுகின்ற அந்த பலன் யாரை எந்த தேவருக்கு சென்றடையும், அதாவது மும்மூர்த்திகள் ருத்ரன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளில் பலன் யாருக்கு சேரும் என்று நாரதர் ரிஷிகளிடம் ஒரு கேள்வி கேட்க, அதற்கு விடை காணுவதற்காக பிருகுமுனிவர் ருத்ரனை சந்தித்தார், பிறகு பிரம்மாவை சந்தித்தார், இறுதியாக ஸ்ரீ விஷ்ணுவை சந்திப்பதற்காக செல்கின்ற பொழுது மோனத்துயில் கொண்டு மோகன புன்னகையுடன் பள்ளி கொண்டிருந்தான் பெருமான். தான் வந்ததை கவனிக்காமல் தன்னை அவமதிக்கின்றார் பெருமாள் என்று கோபம் கொண்ட பிருகுமுனிவர் திருமகள் உரைகின்ற அந்த திருமார்பிலை எட்டி உதைத்தாராம். அப்பொழுது ஸ்ரீமன் நாராயணன் சிரித்துக்கொண்டே, பரம பாகவதரான தங்களுடைய திருவடி என்னை உதைத்ததனால் நொந்து போயிற்றோ என்று வருடிவிட்டானாம்.
வருடிவிட்டு அவரை மன்னித்தும் விட்டானாம். இதைக் கண்டு மகாலட்சுமிக்கு மகா கோபம் வந்து விட்டது. அகலகில்லேன் உரையும் என்று உரைகின்ற தங்கள் திருமார்பில் நான் இருக்க இந்த முனிவர் உதைத்தது என்னை உதைத்ததற்குச் சமமன்றோ, இவரை மன்னித்து விட்டீர்களே என்று பகவானிடம் கோபம் கொண்டாலாம் தேவி. தாயாரின் கோபத்தை தணிப்பதற்காக எம்பெருமான் தேவியை சமாதானப்படுத்தி, இவர் பரம பாகவதர், அவருக்கு அனுகிரகம் பண்ணார், இதன் மூலம் ஒரு நன்மை விளைந்ததல்லவா, அதனால் அவரை மன்னித்தேன் என்று சொல்ல தாயார் அதை ஏற்றுக்கொள்ளாமல் எம்பெருமானிடம் கோபித்து கொண்டு பூலோகத்திற்கு வந்துவிட்டாராம். திருவை இழந்ததனால் தன் திருவை இழந்துவிட்ட திருமாலும் திருமகளாகிய திருவை தேடி பூலோகம் வருகின்றார். அப்படி வந்த எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் திருப்பதியிலே வந்து தங்குகின்றார். இதற்கு இன்னொரு உள்கதையும் சொல்ல வேண்டும். துவாபர யுகத்தின் முடிவிலே பகவான் கிருஷ்ணன் தன்னடிச்சோதிக்கு எழுந்தருளப் போகின்றான் என்று என்ற ஒரு நிலை வந்தவுடன் அனைவரும் வருத்தப்பட, கலியுகத்திலே நீங்கள் அனைவருமே என்னுடன் வந்து என்னை காண்பீர்கள், என் தரிசனம் பெறுவீர்கள் என்று அனுகிரகம் பண்ணினாராம். அப்பொழுது எம்பெருமான் கண்ணனை சிறு வயதிலே வளர்த்த தாயாகிய யசோதா பிராட்டி, உன்னுடைய திருமணத்தை நான் காண கொடுத்து வைக்கவில்லையே என்று வருத்தம் கொண்டாலாம். அப்பொழுது எம்பெருமான் கண்ணன் யசோதா பிராட்டிக்கு ஒரு வரம் கொடுக்கின்றார். கலியுகத்திலே நீ பூமியிலே பிறந்து வகுலாதேவி என்று திருப்பதியிலே வராக பெருமாளுக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருப்பாய். அப்பொழுது நான் திருப்பதியிலே வந்து உன்னை சந்திக்கின்றேன். அப்பொழுது என் திருமணத்தை செய்து வைக்கின்ற பேரு உனக்கு கொடுக்கின்றேன் என்று வாக்கு கொடுத்தாராம். இது பூர்வ கதை. அதன்படி துவாபர யுகத்தில் தான் கொடுத்த அந்த வாக்கை நிறைவேற்றும் பொருட்டு கலியுகத்திலே எம்பெருமான் ஒரு பிராட்டியினுடைய கோபத்தை ஒரு வியாஜமாக கொண்டு பிராட்டி பூமிக்கு வந்துவிட அவளை தேடி வருவது போல் திருப்பதி வந்து அங்கு தங்கியிருந்தான். வகுலாதேவியை சந்தித்து அவளுடைய மகன் போல் அவளுடன் வராகப்பெருமாள் சன்னதியிலே இருந்து கொண்டு கைங்கரியம் பண்ணி கொண்டிருந்தான். எம்பெருமானிடம் கோவித்து கொண்டு வந்த தாயார் திருப்பதியிலே ஆகாச பிரான் என்ற மன்னன் ஆண்டு கொண்டிருந்தான் அல்லவா, அவனுடைய புத்திரியாக அவதரித்தாள் பத்மாவதி என்ற திருநாமத்துடன். ஆகாச மன்னனுடைய புத்திரி பத்மாவதியை கானகத்திலே வேட்டையாடச் செல்கின்ற பொழுது சந்தித்த எம்பெருமான் அப்பொழுது வகுலா தேவி அவனுக்கு ஸ்ரீனிவாசன் என்ற பெயரை சூட்டி வைத்திருந்தாள். ஆக அந்த ஸ்ரீனிவாசன் பத்மாவதியை கானகத்திலே வேட்டையாடச் செல்லும் பொழுது சந்தித்து இருவரும் ஒருவரை ஒருவர் விரும்ப, அதை அறிந்த வகுலாதேவி ஆகாச மன்னனிடம் அந்த விருப்பத்தை சொல்ல, அதன்படி அவர்களுடைய திருமணம் வகுலாதேவியினால் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. துவாபர யுகத்திலே கண்ணன் தன் தாயாகிய யசோதைக்கு கொடுத்த வாக்கை யசோதை வகுலாதேவியாக இந்த கலியுகத்திலே திருப்பதியிலே இருந்த பொழுது வந்து பூர்த்தி செய்து கொடுத்து விடுகின்றான். அப்பொழுது ஆகாச மன்னனுடைய காலத்திற்கு பிறகு அவனுடைய தம்பியாகிய தொண்டைமான் இந்த ஸ்ரீனிவாசன் பத்மாவதிக்கு திருமலையிலே ஆனந்த நிலையம் என்ற ஒரு மாளிகையை அமைத்து கொடுக்க அங்கு அவர்கள் குடியிருந்தார்களாம். அப்பொழுது நாரதர் எம்பெருமானிடம், இத்தகைய விசேஷத்தை கொண்டாடும்படி நானும் தேவர்களும் இங்கு ஒரு உற்சவம் கொண்டாட விரும்புகின்றோம் என்று பிரார்த்திக்க, அப்படியே ஆகட்டும் என்று எம்பெருமானும் அனுகிரகிக்க, அப்பொழுது ஆரம்பித்ததுதான் இந்த பிரம்மோற்சவ விழா. அதைத் தொடர்ந்துதான் இப்பொழுதும் சகல ஆலயங்களிலும் கோலாகலமாக பிரம்மோற்சவம் நடைபெற்று வருகின்றது. இப்படிப்பட்ட இந்த பிரம்மோற்சவம் நம் ஆலயத்திலும் வெகு கோலாகலமாக பக்தி ஸ்ரத்தையுடன் மேற்சொன்ன நிகழ்ச்சி நிரலின்படி நடைபெற இருக்கின்றது. பக்தர்கள் அனைவரும் வந்து பங்கு கொண்டு தங்களால் இயன்ற உதவியை பொருளாகவோ கைங்கரியமாகவோ செய்து எம்பெருமானுடைய அனுகிரகத்தை பெறும்படி பிரார்த்திக்கின்றோம். சுபமஸ்து.